கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லார் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தில் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி நம்ம லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் யுத்தம் பண்ணிகிட்ருக்கிறோம். பிசாசோடு யுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறோம், மனிதர்களோடு யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், சூழ்நிலைகளோடு யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஜெயிக்கிறோமா அப்படின்னு நினச்சா நிறைய நேரத்தில் நம்ம தோற்று போகிறோம். நிறைய சுச்சுவேஷனில் நம்ம தோற்று போகிறதுனால நம்மளை அறியாமல் மன உளைச்சல்கள், மன வேதனைகள், மன பாரங்கள். இந்த தோற்று போகும் பொழுது என்ன நடக்கும்னா வேதனை, சொல்ல முடியாத பாடுகள். சமீபத்தில் ஒரு பிஸ்னஸ்மேனை சந்தித்தேன். அவர் சொன்னார், பிரதர், ஏன் என் வாழ்க்கையில் இந்த தோல்வி தெரியலை, நான் எதை எடுத்தாலும் தோல்வி, நான் எதை எடுத்தாலும் நஷ்டம், எதை எடுத்தாலும் பாடு, எதை எடுத்தாலும் வேதனை, ஏன் ஏன்? என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது கர்த்தருடையது. கர்த்தர் ஜெயத்தை கொடுக்க போகிறார். ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல தீர்க்கதரிசி யோசபாத்தை பார்த்து சொல்கிறான், கலங்கி தோக்க போகிறோம் என்கிற சூழ்நிலையில் இருக்கிற யோசபாத். ஏன்னா ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க யுத்தம் பண்ணால் ஜெயிச்சிருவான், ஒருத்தங்களுக்கு விரோதமாக மூணு பேர் யுத்தம் பண்ணுனா தோக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், என்ன பண்ணணும்னு தெரியலை. அப்பந்தான் கர்த்தர் சொல்கிறாரு, யோசபாத்தை கர்த்தருடைய வார்த்தையை கேள். இன்றைக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை கேள் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறாரு. யுத்தம் உன்னுடையதல்ல, நீ கலங்கவும் பயப்பட வேண்டாம். யுத்தம் உன்னுடையதல்ல, நீ கலங்கவும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு என்ன பிரச்சனையோடு நீங்கள் இருந்தாலும் சரி, என்ன உபத்திரவத்தோடு இருந்தாலும் சரி, என்ன விதத்தில் போராட்டத்தோடு நீங்கள் இருந்தாலும் சரி, அத்தனையும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயமாய் மாற்றி கொடுக்க போகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஏன் அப்படின்னா யாத்திராகமம் பதினாலு பதினாலுல ஆண்டவர் சொன்னார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். நீங்கள் வழக்காடுனா கர்த்தர் யுத்தம் பண்ண முடியாது. நீங்கள் யுத்தம் பண்ணுனா கர்த்தர் யுத்தம் பண்ண முடியாது. நீங்கள் போராடுனா கர்த்தர் யுத்தம் பண்ண முடியாது. உங்களுடைய பிரச்சனையை ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்துருங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே என்னால் முடியாது. நான் உங்களை பார்த்து சில கேள்வி கேட்குறேன். உங்கள் பிரச்சனையெல்லாம் உங்களால் மாற்ற முடியுமா?
நீங்கள் எல்லா விதத்துலேயும் ஜெயிச்சிருவீங்களா? நிறைய காரியங்கள் நம்மளால் முடியாதது. அதே போல் யுத்தமும் நம்மளால் முடியாதது. யுத்தம் உங்களுடையதல்ல, என்னுடையதல்ல, அது கர்த்தருடையது. கர்த்தர் யுத்தம் பண்ணுகிற தேவன். அவர் நிச்சயமாக உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் உங்களுக்காக வழக்காடுவார். நீங்கள் சும்மா இருந்தால் போதும், நீங்கள் ஜெபம் பண்ணால் போதும். பாருங்க, வேதத்தில் தானியேலின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசித்து பார்த்தா, பிரதானிகள், பிரதானிகளின் தலைவர்கள், தேசாதிபதிகள் தானியேல் குரோதமாய் எழும்பி அவனை குற்றம் கண்டுபிடிக்கும்படிக்கு முகாந்தாரம் தேடினார்கள். ஒரு குற்றத்தையும் காணலை. ஆனால் சூழ்ச்சி பண்ணுறாங்க, தானியேலை கொல்லணும், தானியேலுடைய வாழ்க்கை நாசமாக்கணும். ஆனால் நடந்தது என்ன? கர்த்தர் யுத்தம் பண்ணினார். யார் எழும்பினார்களோ அவர்களை அழிந்தார்கள். தானியேல் ஆறு இருபத்தெட்டு. கர்த்தருடைய தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்துச்சு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் ஜெயமாய் மாற்றுவார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, யுத்தம் உங்களுடையது, ஜெயம் உங்களுடையது. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.